என்னடி பண்ணி வச்சிருக்க? ஹீமோகுளோபின் லெவலை இவ்வளோ கம்மியாக வச்சிருந்துருக்க. லாஸ்ட் டைம் செக்அப் வரும்போது 10 to 11 இருந்துச்சு இல்லையா? இப்போ ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்கு? 7.5க்கு எப்படி வந்துச்சு? ஆ, கரெக்டாக ஃபுட் எடுத்துக்கிறியா இல்லையா?
ரேஷ்மா, நான் கரெக்டா சாப்பிட தான் செய்யறேன். ஆனா ஏன் இப்படி குறைஞ்சதுன்னு எனக்கே தெரியல.
பொய் சொல்லாத. அது எப்படி கரெக்டா சாப்பிட்டா குறையும்? நீ கரெக்டா டயட் ஃபாலோ பண்ணி சாப்பிட்டு இருக்க மாட்டே, அதான் விஷயம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, ஆளை பாரு ஆளை. மத்தபடி வாய் மட்டும் இங்க இருந்து வண்ணாரப்பேட்டை வரைக்கும் கிழியும். இதெல்லாம் மட்டும் சாப்பிட மாட்டான், அப்படிதானே? ஆ.
கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருக்கியா? உன்னை யாராச்சும் கேள்வி கேட்டாங்களா? உன்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்கு உன்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் ஃபீமேல் டாக்டரை பார்க்கணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். இது உன்கிட்ட கேட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அமைதியா போயிடுறகோ, இல்லை ஏதாச்சும் சொல்லிடுவோம் பாத்துக்கோ.
இங்க பாருங்க, நானும் டாக்டர் தான், சரிங்களா?
மிஸ்டர் ரகு டாக்டர் சார், உங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்க எனக்கு விருப்பம் இல்ல, சரிங்களா? தயவு செஞ்சு வெளியே போங்க. ரேஷ்மா, உன்னை போக சொல்லு.
பாருங்க முத்துமாரி, நான் உண்மையை சொல்றேன்ட்டு அவனுக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னு சொல்லி. இங்க பாருங்க, இதே மாதிரி விட்டீங்கன்னு வச்சுக்கோ, பேபி வெயிட்டுக்கும் அப்புறம் ப்ராப்ளம் ஆயிரும். நான் சொல்றதை கேட்க கூடாதுன்னு முடிவுல இருக்காங்களே, அப்புறம் என்ன?
முத்துமாரி, ரகு.
என்ன?
சிரிக்காதுல, யான் எப்படி பண்ற? அவரே ஏற்கனவே எங்க மேல கோவமா இருக்காரு. நீ வேற உன் பங்குக்கு எதையாச்சும் உன்னை பண்ணி விட்டுட்டு போயிடாதுல.
ரகு, தயவு செஞ்சு வெளியே போ ரகு. அவளே ஏற்கனவே பயத்துல தான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கா. இன்னும் கூட கொஞ்சம் அவளை பயமுறுத்திக்கிட்டு இருக்க.
சரிங்க டாக்டர் அம்மா, இதுக்கு மேல பேசல.
இங்க பாரு, அவன் சொன்ன விஷயம் வந்து விளையாட்டுக்கு இல்ல, அது உண்மைதான். பேபியோட வெயிட்டையும் அதை அஃபெக்ட் பண்ணும். ஹீமோகுளோபின் லெவல் இவ்வளோ கம்மியா வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? நீ இன்க்ரீஸ் பண்றதுக்கான எதனா வழி பண்றியா இல்லையா? முதல்ல நீ சாப்பிட்றியா இல்லையா ஒழுங்கா ஃபுட்டெல்லாம்?
ஆஹா, அதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க மேடம். ஏதாச்சும் கொடுத்தா கூட வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க, அப்படிதானே?
ஃப்ரூட், நட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோ. கீரையிலலாம் நிறைய ஹீமோகுளோபின் லெவல் இருக்கு, முருங்கைக்கீரையிலலாம். அதெல்லாம் எடுத்துக்கோ, நல்லா சாப்பிடு. இதெல்லாம் சாப்பிட்டாதான் பேபி ஹெல்த்தியா இருக்கும். இப்போ கண்டி பேபி ஹெல்த்தியா இல்லைன்னு வச்சுக்கேன், பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். நீ தான் யோசிக்கணும்.
அது வந்து நான் சாப்பிட தான் செய்வேன்.
இல்லவே இல்ல சிஸ்டர். மேடத்துக்கு வந்து யார் கூடயாச்சும் சண்டை வந்துட்டுனா மேடம் அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட மாட்டாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க. எங்க அம்மா எதனா சொல்லிட்டாங்கன்னா அதுக்கும் உண்ணாவிரதம், நான் எதனா சொல்லிட்டேன்னா அதுக்கும் உண்ணாவிரதம், எல்லாத்துக்கும் உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் உண்ணாவிரதம். அந்த சண்டை எப்போ முடியுதோ அப்பதான் அந்த மேடத்தோட உண்ணாவிரதையும் கைவிடுவாங்க. இல்லைன்னா அது வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பாங்க, அப்படிதானே?
அது ஃபர்ஸ்ட் அப்படி இருந்துச்சு, இப்போலாம் அப்படி பண்றதுல நான் சாப்பிட தான் செய்யறேன். நீங்களும் அவன் கூட சேர்ந்துட்டு என்ன இப்படி பண்ணாதீங்க முத்துமாரி.
வாய் மூடுன்னு சொல்லிட்டேன், இல்லைன்னு வச்சுக்கோ எதாச்சும் சொல்லிடுவேன்.
முத்துமாரி, பயப்படாதீங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து கம்மி ஆகுறது நார்மல் தான். ஆஸ் யூஷுவல் 1 or 2 கம்மியாகும். இவளுக்கு ரொம்பவே லோவாக இருக்கிறதுனால நம்ம வந்து அயன் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை, சரிங்களா? நான் 1 டேஸ் ஒன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக எழுதி கொடுக்குறேன். அதை வந்து 4 டைம்ஸ் போடுற மாதிரி இருக்கும். இங்கே ஹாஸ்பிட்டல்லே போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஃப்ரீயாக போடுறாங்க. அங்கே போய் போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு டிராவல் இஷ்யூ இல்லைன்னா இங்கே வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும் இல்லையா, அங்கே போய் போட்டாலே அங்கே இருக்க டாக்டர் ரெஃபர் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஓகேவா?
ம் சரி ஓகே.
இங்கே பாரு பிரியா, இந்த மாதிரி டைமில் நீ ரிஸ்க் எடுக்கவே கூடாது. என்ன நடந்தாலும் சரி, வயிற்றுல பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு கரெக்ட் டைம்ல சாப்பிட்றணும். ஏதாச்சும் அயன் இன்டேக் இருக்கா மாதிரி கரெக்டாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அயன் ஃபைபர் ரொம்ப முக்கியம் குழந்தைக்கு. நீ விளையாட்டுத்தனமாக இருக்காதே இந்த மாதிரி டைமில். It's okay, but இருந்தாலும் இந்த மாதிரி ரொம்ப லோ ரிஸ்கில் எடுத்துகிட்டு போய் விட்டேன்னு வச்சுக்கோ, குழந்தைக்கு தான் பிரச்சனை.
நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன்னு இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். இதுவே ஃபிஃப்த் மந்த் இப்படி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இன்னும் 5 மந்த்ஸ் இருக்குது, நம்ம இன்டேக் எடுத்து அது மூலியமாகவே சரி பண்ணலாம். அயன் இன்ஜெக்ஷன் எல்லாமே இருக்குது. இதுவே 9 மந்த்து 7 மந்த்னா என்ன பண்ணுறது சொல்லு? அப்போல்லாம் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். பேபி வெயிட் ரொம்ப லோ ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, பேபி வயிற்றுக்குள்ளேயே இன்கேஸ், புரியுது இல்லை நான் சொல்ல வர்றது? நீ ரிஸ்க் எடுக்க விரும்பாத. இங்கே பாரு, நான் உனக்கு நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஹீமோக்ளோபின் லெவல் கரெக்ட் லெவலில் வச்சுக்கணும். 12 to 13 இருந்தே ஆகணும்.
12 to 13 தானே மேடம் நல்லா கரெக்டா வச்சுப்பாங்க. அதான் பாதிக்கு பாதி குறைச்சு எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே. இதுல வேற எங்க நான் வெள்ளையாயிட்டேங்க, பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கன்னு வேற. இப்பதானே தெரியுது ஏன் வெள்ளையானீங்கன்னு சொல்லி. ரத்தம் இல்லாம இருந்தா மூஞ்சி கால்லாம் வெளுத்துதான் போகும்னு சொல்லுவாங்க. அதானே நடந்திருக்கு. அப்படி சொல்லுங்க முத்துமாரி.
ரகு,
சாரி சாரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை முத்துமாரி, சரி பண்ணிக்கலாம் சரிங்களா? அவளுக்கு நல்லா அயன் ரீச் இருக்க ஃபுட்டாக கொடுங்க, ஃபைபர் இருக்க ஃபுட்டாக கொடுங்க. இது ரெண்டும் எந்த ஃபுட்டில் இருக்கோ அவளுக்கு அந்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுங்க. அவள் கூடிய சீக்கிரத்துலேயே பிளட் இன்க்ரீஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் மந்த்தும் போல் நம்ம ஒரு செக்கப் பண்ணிக்கலாம். ஒரு 1 வீக்கில் நான் அவளுக்கு அயன் இன்ஜெக்ஷன் டோசேஜ் எழுதி தரேன், அந்த மாதிரி சாப்பிடுங்க.
ம் சரி ஓகே. இப்போ டேப்லெட் தரேன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த டேப்லெட் எல்லாம் சாப்பிடும்போது அது கூட எல்லா ஃபுட்டும் சேர்த்து சாப்பிடலாம் தானே?
அந்த டேப்லெட்ஸ்லாம் எடுக்கும்போது டீ காஃபி அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து கால்சியம் இருக்கிற இதோட ஃபுட்டோட சேர்த்து சாப்பிடும்போது அயன் ரிச் ஃபுட் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் ஆகுறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் சரிங்களா? நீங்கள் இன்கேஸ் காஃபி டீ பால் அந்த மாதிரி குடிக்கிறதா இருந்துச்சுன்னா அயன் ஃபுட் வந்து காலையில் எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் நைட் அந்த மாதிரி வந்து கால்சியமை மாற்றிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வந்து கால்சியம் டேப்லெட் அயன் டேப்லெட் ரெண்டுமே எழுதி தருவாங்க. காலையில் வந்து அயன் டேப்லெட் போட்டுக்கோங்க, நைட்டு தூங்கும் போது கால்சியம் டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா.
ம் சரி ஓகே.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அயன் ஃபுட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்து நீங்கள் வந்து உடம்புல வந்து அந்த அயன் ஃபுட்டோட அப்சர்வேஷன் ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது கூட அசிடிக் ஃபுட்டே சேர்த்து சாப்பிடலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ எலுமிச்சை பழம், ஆரஞ்சு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசிடிக் அந்த இதுல வரும், அந்த அமிலத்துல வரும். அந்த ஃபுட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அயன் ரிச் ஃபுட் கூட உங்களுக்கு நல்லாவே அப்சர்வேஷன் இருக்கும், பிளட்டும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா?
ஆ சரி, ஓகே. எதுவும் ப்ராப்ளம் இல்லை தானே இப்போதைக்கு?
இல்ல இல்ல, ப்ராப்ளம்லாம் இல்ல. இந்த மாதிரி நிறைய கேசஸ் வரதா செய்தி இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வருது அதிகமான கேசஸ்லாம். அதனால பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இப்போ இருக்க வந்து ஃபெசிலிட்டிக்கு வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணி அதெல்லாம் கொண்டு வந்துக்கலாம். நீங்க பயப்படாதீங்க. இருந்தாலும் வந்து சைட் பை சைடு நீங்க வந்து இன்டேக்குக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஆ சரி, ஓகே.
இங்க பாரு, டேப்லெட்ஸ் எழுதியிருக்கேன். இந்த டேப்லெட்டை கரெக்டா நீ இன்டேக் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து அவர் கொடுக்குற ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து நீ கரெக்டா சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஓகே?
ம் சரி.
1 வீக் பார்க்கலாம். பிளட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா நம்ம அதே ஃபுட் ரொட்டீனே கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா 1 வீக் அப்புறம் நம்ம வந்து அயன் இன்ஜெக்ஷன் டோசேஜ் கொடுக்க ஆரம்பிப்போம்.
ம் சரி.
சோகமா இருக்காத லூசி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். ம்.
ஆ சரி.
என்ன ஆ சரி? ஆ குழந்தை எந்த நிலைமையில பண்ணி வச்சிருக்க நீ?
ரகு சும்மா இருல ரகு, நீ வார யாம்ல அப்படி பண்ற?
ஆ, நீ மட்டும் என்னென்ன பண்ண?
பழி வாங்குற நேரம் இல்லல ரகு, அமைதியா இருல.
அவன் கிடக்குறான், அவன் சரியான பைத்தியக்காரன். அவன் சொல்றதெல்லாம் நீ கண்டுக்காத, சரியா? பேபி நல்லாவே இருக்கு. நீ இதே மாதிரி ஃபாலோ பண்ணேன்னு வச்சுக்கோ, பேபி வெயிட் லாஸ் ஆயிரும். நீ நல்லா ஃபுட் எடுத்து நீ பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணியன்னா பேபி ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நல்லாவே பிறக்கும்.
ஆ சரி. முத்துமாரி, நம்ம போயிட்டு அப்படியே அனுவை பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி, வா போயிட்டு வரோம்.
அனு எங்க இருக்கா?
இது பக்கத்து ரூம் தான், ஐசி வார்டுல தான் இருக்கா.
அவளுக்கு ரொம்ப சீரியஸாவா இருக்கு?
இல்ல இல்ல, நல்லா தான் இருக்கு. ஜெனரல் வார்டு மாத்தலாம் தான் நினைச்சேன். பட் ஐசி வார்டுல இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம எமர்ஜென்சி கேசஸ் எதுவும் இல்ல ஐசி வார்டுக்கு. சரின்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் பண்ணாம இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம்.
ஆ சரி, நம்ம போவோமா முத்துமாரி?
ஆ சரி, நீ போ, நான் டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பின்னாடியே வரேன்.
ரகு, அனுன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. அனுவோட பிளட் ரிசல்ட் வந்திருக்கு.
என்னாச்சு? பிளட் ரிசல்ட்ல என்ன வந்திருக்கு? எல்லாமே ஓகே தானே?
பிளட் ரிசல்ட்ல ஓகே தான். பட் ஆனா அவ கன்சியூம் பண்ண வாட்டர்ல தான் மெடிசன் மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நம்மளுக்கு அந்த வாட்டரோட சாம்பிள் கிடைச்சா எக்ஸாக்டா என்ன மெடிசன் மிக்ஸ் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். பிளட் லெவல்ல மிக்ஸ் ஆயிருக்கிறதுனால எக்ஸாக்டா நம்ம லேப் ரிப்போர்ட் கண்டுபிடிக்க முடியல. பட் ஆனா வாட்டர்ல எப்படி மெடிசன் மிக்ஸ் ஆயிருக்கும், அதையும் நம்ம யோசிக்கணும்ல. மெடிசன்னா என்ன மெடிசன்? வாட்டர் பாட்டில்ல அவங்க விற்கிறவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? எல்லாத்தையுமே யோசிக்கணும்ல நம்ம.
மெடிசன்னா எந்த மெடிசன் எதுவுமே மென்ஷன் பண்ணலையா லேப் ரிப்போர்ட்ல?
இல்ல, அவங்களால எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா நம்ம கொடுத்தது பிளட் சாம்பிள் தான். அவங்க கேக்குறது வந்து அந்த வாட்டரோட சாம்பிள். அவங்க அந்த வாட்டர் கண்டுபிடிச்சா இன்கேஸ் அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மெடிசன் அவங்க கன்சியூம் பண்ணிருப்பாங்க, இல்ல அந்த வாட்டர்ல என்ன மிக்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு அது கிடைக்கவே இல்லைல்ல.
வாட்டர்ல மெடிசன்னா நீங்க எல்லாருமே ஒரே வாட்டர் தானே குடிச்சீங்க?
ஆமா, நாங்க எல்லாருமே ஒரே வாட்டர் தான் குடிச்சோம். ஆ.
இல்ல, நம்ம எல்லாரும் ஒரே வாட்டர் குடிக்கல. என்ன சொல்றீங்க முத்துமாரி? ஆமா, உங்க பாட்டி வாங்கிட்டு வரும்போது 4 வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. ஆமா, 4 இல்ல 3ஆன்னு எனக்கு சரியா தெரியல. பட் இருந்தாலும் எல்லாருக்குமே தனித்தனியா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அனு கையில மட்டும் தனியா தான் ஓபன் பண்ணி தான் கொடுத்தாங்க அவங்களே.
ஆமா ரகு, எனக்கும் ஞாபகம் இருக்கு. அவங்க தனி தனி வாட்டர் பாட்டில் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்கள தான் ஃபர்ஸ்டும் கேட்கவும் செஞ்சாங்க, வாட்டர் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ரேஷ்மா, அப்போ
சந்தேகமே இல்ல ரகு, இந்த விஷயத்த பாட்டி தான் பண்ணிருக்கு. நம்ம இதே மாதிரி போஸ்ட்போன் பண்ணி போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, இன்னும் பெரிய பெரிய பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பாட்டிய சும்மா விட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம வீடு நல்லா இருக்காது ரகு. குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த வாட்டர் பாட்டில கொடுத்துருக்கு.
ஆனா அவங்களுக்கும் தெரியாம கூட ஏதாச்சும் மிக்ஸ் ஆயிருக்கலாம் இல்லையா? நாங்க தனித்தனியா கொடுத்தோம் தான் சொன்னோமே தவிர அவங்க தான் ஏதோ மிக்ஸ் பண்ணாங்கன்னு நாங்க சொல்லல.
இல்ல முத்துமாரி, அந்த கிழவிக்கு அணுவை பிடிக்கவே பிடிக்காது. எதையாச்சும் பண்ணி வீட்டை விட்டு விரட்டணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பா. ஏற்கனவே காலை உடைச்சு விட்டுட்டா, அது என் காலை தான் எண்ணெயை ஊத்தி. அன்னைக்கே ஒரு பிளான் போட்டிருந்தா, நாங்க தான் ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டு. ஷோ, இந்த வாட்டர் பாட்டில எடுத்துட்டு வந்திருக்கணும்.
அது எப்படி ரேஷ்மா நம்ம எடுத்துட்டு வர முடியும்? நம்மளுக்கு என்ன தெரியவா செய்யும் அந்த வாட்டர் பாட்டில் எதாவது மிக்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு? ரேஷ்மா, நான் இப்பவுமே கிளம்புறேன் வீட்டுக்கு.
எங்க போற? பொறுமையா இரு ரகு, வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேருமே போவோம் ஷிஃப்ட முடிச்சுட்டு. ஜெனிஃபர் வந்திருக்காங்கல்ல, அதுவும் இல்லாம ராமும் ஆதியும் இருக்காங்க. அவங்கள நைட் வரைக்கும் இருக்க சொல்லுவோம். 10 o'clock மேல 10 o'clock நம்ம ஷிஃப்ட வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அவங்க தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுமா நீ அமைதியா இருக்க சொல்ற என்ன? இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்கவே முடியாது. எப்பவுமே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். அணு வயித்துல ஏன் குழந்தை வளருது, அது தெரிஞ்சுமே அவங்க அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னா எப்படி அணுவை அவங்க இருக்கிற இடத்துல தனியா விட்டுட்டு வர முடியும்? லூசா நீ?
எனக்கு புரியுது ரகு, இந்த விஷயத்தை நம்ம பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம் பண்ணோம்னு வச்சுக்கோ, இந்த விஷயத்த மொத்த இதையும் அந்த பாட்டி எப்படியெல்லாம் பண்ணணுமோ அப்படியெல்லாம் கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டு போயிடும். நம்ம வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அது ஒரு இடத்துல கூடவா அந்த பேச்சை எடுக்காம இருந்திருக்கும் தனியா இருக்கிறோம்னு நினைச்சு. நம்ம போய் ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணுவோம். கோவப்படாத. முதல்ல நானும் அனு கிட்ட போய் செக் பண்ண வேண்டியது இருக்கு சில டீட்டெயில்ஸ்லாம். அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளையும் கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்க்கு செக் பண்ண வேண்டியது இருக்கு. செக் பண்ணிட்டு வரோம். நீ முத்து மாதிரி மெடிசன் வாங்கிட்டு வா, ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போவோம் ஜெனிஃபர் கிட்ட டியூட்டிய.
சரி, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும். அஷோ ரகு, எங்களால உங்க வீட்டுல சண்டை எதுவும் வந்துடாம? இல்ல முத்துமாரி, இது ஆல்ரெடி இந்த பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு. நாங்களும் சரி பாட்டி பாட்டின்றதுனாலதான் பொறுமையா இருந்தோம். இது இந்த அளவுக்கு வருதுன்றப்போ இது சும்மா இருக்க முடியாதுல்ல இதை வச்சுக்கிட்டு. கரெக்ட் தான், ஆனா இதை எப்படியாச்சும் சால்வ் பண்ணி ஆகணும். நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். சரி, ஓகே. ஆமா, நீங்களும் அங்க பிரச்சனைன்னு வெளியே வந்துட்டாதான் கேள்விப்பட்டேன். இப்ப எங்க ஸ்டே பண்றீங்க? வீட்டுக்கு வாங்க. இல்ல, நான் ஆல்ரெடி ஒரு வீடு பார்த்து தான் வச்சுக்கிட்டு இருந்தேன், அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. இப்போதைக்கு அணுவை மட்டும் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. சரி, ஓகே.
அம்மா அனு, ஏதாச்சும் வாங்கிட்டு வருவா, நானும் அத்தையும் போயிட்டு. இப்படி வா படுத்தே கிடக்க பத்தியா, வாய்க்கு கசப்பா இருக்கும். ஏதாச்சும் சாப்பிட்டேன்னா உடம்பு கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஏதாச்சும் போய் வாங்கிட்டு வருவாமா? அம்மா நீயுமா, எதுவும் வேண்டாம்மா, சும்மா இருமா. எதையாச்சும் வாங்கிட்டு வருவோம் வாங்கிட்டு வரவான்ட்டு இப்பதான் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போனாரு. எவ்வளவுதான் சாப்பிடுறது? ஆனா மனுஷியா இல்ல வேற ஏதாச்சுமா? ஒரு அளவுக்காச்சும் எனக்கு ரெஸ்ட் எடுக்க விடுங்கம்மா. சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொல்றீங்க. நான் சாப்பிடுறேன், இனிமே கரெக்டா சாப்பிடுவேன். அதுக்குன்னு இப்படியாமா? அனு இப்படி பண்ணா எப்படிமா? மைனி நீங்களாச்சும் சொல்லுங்க கொஞ்சம்.
அனுமா சாப்பிடணும். சாப்பிடாம இருந்தோன்னு வச்சுக்கோ புள்ளைக்கு ரத்தம் கித்தம் குறைஞ்சு போயிரும். குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ அதுக்கப்புறமா ஊசி எல்லாம் போட்டு ஏத்துவாங்க. கண்ட ரத்தம் நம்மளுக்கு ஏத்தனா உடம்பு நல்லாவா இருக்கும் சொல்லி.
ஐயோ அத்தை, ரத்தம் ஏத்துறதுன்னா மத்தவங்களுக்கு மாதிரி ஏத்துற மாதிரிலாம் இருக்காது அத்தை. அது வந்து ஒரு வகையான வந்து எப்படி சொல்றது, அது இன்ஜெக்ஷன் மூலியமா ஏத்துவாங்க. அது ரகு சொல்லியிருக்காங்க. சரிடி, இருந்தாலும் இருந்துக்கிட்டோம். அதுக்குன்னு சொல்லி ஊசி போட்டா ரத்தத்தை ஏத்த முடியும்? நல்லா நல்லா ஆகாரமா சாப்பிட்டு தான் ரத்தத்தை ஏத்தணும். இப்படி ஊசி போட்டு ஏத்தலாம்னு சொல்றாங்கன்றதுக்காண்டி அப்படி ஏத்திக்கிறேன், நான் சாப்பிட மாட்டேன்ற பிடிவாதத்துல இருப்ப நீ. ஏமா நீயும் புரியாம பேசுற? இப்பதானே நீயும் வந்த. நீ வந்ததுல இருந்து அவர் எத்தனை வாட்டி ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு, சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, இந்த மாதுளை பழம் 2 வாட்டி. நான் மனுஷியா இல்ல ஏன் வேற ஏதாச்சும் சொல்லு? என் வயித்துல இருக்கிறது குட்டி குழந்தைதாம்மா. அவரே சொல்லியிருக்காரு, நம்ம 3 months வரைக்குமே பேபிக்கு அந்த அளவுக்குலாம் ஃபுட் எல்லாம் வேண்டாம், ஒரு 100 grams 200 grams extra சாப்பிட்டாலே போதும், அதுவே இன்னும் போதுமான அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ற ஒரு பரபரப்புல பண்றாருன்னா நீங்களும் ஏமா அப்படி பண்றீங்க? என்னால சாப்பிட முடியாதுமா, போமா. செடி இப்பவுமே சாப்பிட்டாங்காட்டி உடம்புல தெம்பு இருக்கும். பிள்ளை பெக்கும் போதுல இடுப்பு வலிக்கு, கால் வலிக்கு, கை வலிக்குன்னு இருக்கும். ஆமா, என்ன மைனி சொல்றீங்க?
ஆமானு, இப்பவுமே சாப்பிட சாப்பிடதான் நம்மளுக்கு நல்லா வலு கொடுக்கும். மாசமா இருக்கும் போதே நல்லா சாப்பிட்டு பழகிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னா ஒண்ணும் முடியாது. பிள்ளை ஒரு கரைக்கு அழுவோம், அதுக்கு எழுந்து தூங்கி பால் குடுக்கணும், எல்லைய வேலை கிடக்கும். நம்மளால இது பண்ணிக்க முடியாது. முதுகு வலி, கால் வலி, கை வலி எல்லா வலியும் வரும். இப்ப இருந்து சாப்பிடுறதுதான் அப்ப நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும். புரிஞ்சுதா?
ஐயோ கடவுளே, நான் தான் சொல்றேனே, நான் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன். எனக்கே பசிச்சா நான் 2 பேர்கிட்டயும் சொல்றேன், ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுங்க போதுமா. இப்போதைக்கு என்ன விட்டுருங்க.
அனு
அக்கா வாங்க.
ஏய் படு படு, ஏன் எந்திக்கிற? ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுவும் வேண்டாம். நான் இங்க டாக்டரா தான் வந்திருக்கேன், செக் பண்ணிட்டு போயிருவேன் சரியா? என்ன ஒரே பேச்சா இருந்துச்சு, பிளட் அது இதுன்னு சொல்லிட்டு என்ன பேச்சு?
ஐயோ அக்கா, ஏன்க்கா நீங்க வேற? உங்க தம்பி சும்மா இல்லாம அதையும் இதையும் சொல்லி விட்டுட்டு போயிட்டாரு. இவங்க 2 பேரும் அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு முடியல, ரத்தம் குறைஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பிரியா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? என்னாச்சுமா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கேன்? அனுவை பார்த்துட்டு போலான்னு வந்தியா?
இவெல்லாம் வராம இருக்கிறதே நல்லதுதான். ஆமா, இவ வந்து பார்த்துதான் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகுமே தவிர, இவ வந்து பார்த்ததுனாலதான் அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆனாலும் ஆகும். சி, எதுக்குதான் இங்கெல்லாம் வராளுங்களோ? இவளுங்க மூஞ்ச பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தா கூட தேடி தேடி வருவாளுங்க போல.
மைனியோ சும்மா இருங்க மைனியோ. பிள்ளை ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கு, அதை பார்த்துட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மூஞ்ச திருப்பி எப்படி இருக்குன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவளும் மோசமா இருக்காளா? இப்படி எல்லாம் பேசினா அவளும் வருத்தப்பட மாட்டா.
அவளுக்கு என்ன குறைச்சலு? என்கிட்ட இருந்து நான் பெத்த பிள்ளைய பிரிச்சு கொண்டு போயிட்டால, அப்புறம் என்ன, அவ பிள்ளையும் அவளும் நல்லா தான் இருப்பாளுங்க.
மைனி, இப்படி சாப விடுற மாதிரி பேசாதீங்க மைனி. உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க, விஷம் கொட்டுற மாதிரி கொட்டுதுன்னு சொல்லி. ஏன் தான் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. அமைதி இருங்க மைனி. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. அவங்க அப்படிதான், சும்மானே எதனா பேசுவாங்க.
எதுங்க ஆண்டி சும்மா பேசுறது? இல்ல எது சும்மா பேசுறதுன்னு கேக்குறேன். அனுவை நான் இந்த மாதிரி சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? அதுக்கு எங்க பிள்ளை ஒன்னும் உங்க வீட்டுல இருந்து உங்க பையனை பிரிச்சு கொண்டு வரல. ஆமா, யாரு இவ உங்ககிட்ட இருந்து உங்க பையனை பிரிச்சான்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி புத்தி எங்க வீட்டு பொண்ணுக்கு இல்ல. நல்லா சொல்றீங்களே இவ பிரிச்சா இவ பிரிச்சான்னு சொல்லி. உங்களுடைய குணத்துக்கு தான் உங்க பையன் உங்க கூட சேராம இப்படி பிரிஞ்சிருக்கானே தவிர எங்க வீட்டு பொண்ணு என்னைக்கும் உங்க கிட்ட இருந்து உங்க பையனை பிரிக்கணும்னு நினைச்சது கூட இல்ல இந்த நாள் வரைக்கும். சும்மா உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான்.
ஐயோ அம்மாடி, அவங்க ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க, நீ கோவப்படாதம்மா. பிரியா, என்னாச்சுமா? ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கா?
என்ன ஆச்சா? இப்ப சொன்னாங்களே அவ நல்லாதான் இருக்கா நல்லாதான் இருக்கான்னு சொல்லி. அவ உடம்புல எவ்வளவு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுமா? அவளுடைய ரத்த லெவல் பாதிக்கு கீழே குறைஞ்சு போயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்றீங்க? சொல்லுங்க. நீங்க தான் இப்ப சொல்றீங்கல்ல அவ உங்க பையனை பிரிச்சான்னு சொல்லி. அவ வயித்துல வளர்ற குழந்தை சரியா இல்லாம இருந்தது, அதுக்கு காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. என்னடி புதுசா பழிய தூக்கி எங்க மேல போட்டுக்கிட்டு இருக்க? உங்க மேல போடாம அவ மாசமா இருக்க தெரிஞ்ச நாள்ல இருந்து என்னைக்காச்சும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்க வீட்டு பொண்ணுனா மட்டும் அப்படியே தலையில தூக்கி வச்சு தாங்கணும்னு நினைக்கிறீங்களே, அதே மாதிரிதானே அவளும். அவளுக்கும் சில ஆசை எல்லாம் இருக்கும் தானே. அந்த மாதிரி ஆசையில எதையாச்சும் அவனை நிறைவேற்றிருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வந்தத ஒரு நாள் வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த சாப்பாடு உனக்கு பிடிக்குமாமா, நான் செஞ்சு தரவாமா அப்படின்னு என்னையாச்சும் கேட்டிருக்கீங்களா? அணுவை மட்டும் தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்களே, ஏன்? அவ உங்க வீட்டு பொண்ணுன்றதுனால தானே. இவ வேற எங்க இருந்தோ வந்தவ அப்படிதானே? ரத்த அளவு குறைஞ்சிட்டுனா ஒழுங்கா திங்கணும் இருக்கணும். அதை விட்டுட்டு கண்டதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு நாங்களா பொறுப்பேத்துக்க முடியும்? முதல்ல நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னா மனசுல நிம்மதின்னு ஒண்ணு இருக்கணும். அந்த நிம்மதியை தான் நீங்க ஒரு நாளும் அவளுக்கு கொடுத்ததே இல்லையே. எப்பெல்லாம் உங்க வீட்டுல உங்களை பார்க்கணும்னு வரும்போதெல்லாம் சண்டை சண்டை சண்டை. இந்த மாதிரி சண்டையில என்னைக்கும் அவ வந்து போயிட்டு தின்னுகிட்டு இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்களே உங்க பையன் கூட சண்டை வந்துச்சுன்னா போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் இருப்பீங்களா? வருத்தத்துல ஒரு மூலையில உட்கார மாட்டீங்களே? அந்த மாதிரிதான் மேடம் சாப்பிடாம சாப்பிடாம இருந்து ரத்த அளவை குறைச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி போச்சுன்னு வச்சுக்கோ, குழந்தையோட உயிருக்கு தான் ஆபத்து. இதெல்லாம் எதுவுமே தெரியாது. உங்க பையனை இவ பிரிச்சுட்டாளாம். முதல்ல அவளை நிம்மதியா இருக்க விடுங்க. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கொட்டாதீங்க போட்டு, பாம்பு கொட்டுற மாதிரி தேள் கொட்டுற மாதிரி. ச்சே, இந்த காலத்துல இந்த மாதிரி மனுஷியெல்லாம் பார்க்கும் போதுதான் டென்ஷன் ஆகுது. அனு, நான் உன்னதான் பார்க்க வந்தேன். இப்போ உடம்புலாம் ஓகே தானம்மா உனக்கு?
அக்கா சாரிக்கா, அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, கோவப்படாதீங்கக்கா.
எப்படி அனு கோவப்படாம இருக்க முடியும்? சொல்லு அனு, எப்படி கோவப்படாம இருக்க முடியும்? என் அம்மாக்கும் உனக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு ஆரம்பத்துல. அந்த சண்டையில ரகுவும் ஒரு நாள் வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்லியிருக்கான். ஏன் ரகு என்கிட்ட சண்டையை போட்டு ஒரு நாள் வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொன்னாலே, அப்ப எல்லாருமா சேர்ந்து நீ தான் காரணம் நிக்கும் போது என் வீட்டுல நான் உன் சைட்ல நிக்கல, அப்போ உனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் சொல்லு அனு. என் அப்பால இருந்து என் பாட்டில இருந்து நீ தான் காரணம்னு சொல்லும் போது உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
கஷ்டமா தாங்க இருந்துச்சு.
அது எப்படிமா எங்க வீட்டு பொண்ணு காரணமாவும் அவ முடிவெடுத்ததுக்கு? இதே கேள்வியை தான் நானும் உங்களை பார்த்து கேட்கிறேன். எந்த விதத்துல நீங்க சொல்றீங்க எங்க வீட்டு பொண்ணு காரணம்னு சொல்லிட்டு? உங்களுக்கும் உங்க பையனுக்கும் சண்டை வந்துச்சுன்னா அது உங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட விஷயம். இவ வந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. உங்களுக்கு அடங்கி போகணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. அதையும் மீறி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுக்குறான்னா அது உங்க மேல இருக்க மரியாதை தான். நீங்க அதை கேவலமா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் பண்ண தோணும்.
எம்மாடி எம்மாடி, பேசிக்கிட்டே இருந்தா வாக்குவாதம் பெருசாகிக்கிட்டே போவோமா. வேண்டாமா விட்டுருமா.
அது எப்படிம்மா பேசாம இருக்க முடியும் சொல்லுங்கம்மா? ஒரு ஒரு வாட்டியும் நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். மாசமா இருக்கான்னு கூட பாக்காம எப்பெல்லாம் பாக்குறாங்களோ விஷத்தை கக்குற மாதிரி கக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டா திருவிழாக்கு வரும்போது கூட வாசல் நிக்க வச்சு அவ்வளவு பேச்சு. ஏன்தான் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. அவ எப்படி வளர்ந்த பொண்ணுன்னு தெரியுமாமா? அவங்க வீட்டுல தரையில கால் கூட படாது, அந்த அளவுக்கு அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா வேலையில இருந்து செய்யதானே செஞ்சிருக்கா, உங்களுக்கு ஒத்தாசையே இருக்கதானே செஞ்சிருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் வார்த்தை பேசுறீங்க, எப்படிதான் உங்களுக்கு மனசு வருது சொல்லுங்க?
அவங்க அப்படிதாம்மா, ஏதோ தெரியாம பேசிட்டாங்கம்மா, மன்னிச்சிருமா.
என்னமோ எனக்கு இங்க அனுவை பார்க்க தான் வந்தம்மா. சாரி ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா. அனு, நான் அதுக்கப்புறமா வந்து உன்னை பாத்துக்கிறேன். இவங்க போனதுக்கு அப்புறம் நர்ஸ் கிட்ட சொல்லி விடுங்க.
அக்கா கோவப்படாதீங்கக்கா, அவங்களுக்காண்டி நான் சாரி கேட்டுக்கிறேன். பிரியா சாரி. பரவாயில்ல அனு, எனக்கு பழகிட்டு. ரேஷ்மா நான் வெளியே வெயிட் பண்றேன், நீ வா.
நானும் கிளம்புறேன்.
ம் சரிங்கக்கா. யாம இனி இப்படி பேசுறீங்க?
சீ, இந்த பொண்ணு இது என்ன பேச்சு பேசிட்டு போகுது. அங்கன பார்க்கும் போதெல்லாம் நல்லா அடக்கம் உடக்கமா சேலையை கட்டிட்டு வந்தா. அப்ப கூட நான் நினைச்சேன் இந்த பிள்ளைய அவன் விட்டுட்டு போயிட்டானே கல்யாணம் முடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் தெரியுது இவ கூட எல்லாம் எவனாச்சும் வாழ முடியுமா? என்னையே இவ்ளோ கேள்வி கேட்டு பாட்டுபடுத்துறாளே, அப்ப கட்டின புருஷனை என்ன பாடுபடுத்துவா இவ? எம்மாடியோ எம்மாடியோ எம்மா.
மைனி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க மைனி, அவங்க கஷ்டத்தை வச்சு. ஏன் மைனி உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது?
ஆடி போடி கூறு கெட்டவள.
அனு, இங்க நடந்த சண்டைய மாப்பிள்ளை கிட்ட சொல்லாதம்மா. நான் ஏமா சொல்ல போறேன், நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, எனக்கு இப்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரீங்களா ரெண்டு பேரும் போயிட்டு? ம் சரிம்மா.
சரி ரகு, டேப்லெட்லாம் வாங்கியாச்சு, நாங்க அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். வெயிட் பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேர் வரட்டும். இல்ல எப்படி வரதானே செய்வா, நானும் அப்படியே பாத்துட்டு கிளம்புறேன். ஒரு நிமிஷம். என்னாச்சு ரகு? இல்ல நான் ஏதோ அவளை கிண்டலுக்கு தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க சேஃபா, சரியா? அதெல்லாம் நான் நல்லாவே பாத்துப்பேன் ரகு. நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு தான். பட் இருந்தாலும் அவளுக்கு வந்து இந்த கீரைலாம் வந்து சும்மா ஃப்ரை பண்ணி கொடுத்தாலாம் பிடிக்காது, கூட்டு மாதிரிலாம். நீங்க வந்து சூப்பு மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. அந்த மாதிரிலாம் நல்லா குடிப்பா, சரிங்களா? முருங்கைக்கீரை சூப்பு அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க. நான்வெஜ் ஐட்டம்லாம் நல்லா சாப்பிடுவா. நான்வெஜ்ல இந்த ஈரல் சொல்லுவாங்க இல்லையா, கோழி ஈரல் இல்ல ஆட்டீரல், அது பேரு கூட சோரோட்டின்னு வாங்க, அது அந்த மாதிரி தாங்க. ஓகேவா? சரி ரகு, நான் பாத்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த பன்னீர்லாம் நல்லா சாப்பிடுவா. அதுல வந்து லைட்டா வந்து கியூப் கியூபா கட் பண்ணி நீங்க வந்து வத்தப்பொடி அப்புறமா வந்து சால்ட் போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுங்களேன், அதெல்லாம் நல்லா சாப்பிடுவா. அதை கொடுங்க. அதுக்கப்புறம் ராஜ்மான்னு சொன்னால அது வேக வச்சு லைட்டா உப்பு, இப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு கொடுங்க, அது சாப்பிடுவா. ஓகேங்களா? நாட்டு சக்கரை கிடைச்சா அது ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து பனவெல்லம் அந்த மாதிரி கிடைச்சுன்னா அது மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுவும் அயன் ரிச் ஃபுட்டு தான். நல்லா பாத்துக்கோங்க, அவளை திட்டாதீங்க. அவ சும்மா அப்படிதான் ஏதாச்சும் பண்ணுவா வீம்புக்குன்னு சொல்லி. கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க பிரியாவை. அதெல்லாம் நான் நல்லாவே பாத்துப்பேன். நான் இப்படி கோவப்படலன்னு வச்சுக்கோங்களேன், அவ இன்னும் ஓவரா பண்ணுவா, சுத்தமா சாப்பிடவே மாட்டா. அதனாலதான் அப்படி பண்ணனே தவிர மத்தபடி அவன் மேல கோவம்லாம் எதுவுமே இல்ல. சரி சரி, ஓகே. சரி, அப்போ நீங்க டேப்லெட் வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க. நானும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ரோஷன் வேற நர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், அவனையும் கூட்டிட்டு போகணும். சரி, ஓகே. முடிஞ்சா நாங்க நாளைக்கு வருவோம் அனுவை பக்க வீட்டுக்கு. சரி, ஓகே. பை. நான் சொன்ன ஃபுட் எல்லாம் மறக்காம கொடுங்க. முருங்கைக்கீரை சூப்பு மாதிரி கொடுங்க. அவ கீரையே சாப்பிட மாட்டா, அவளுக்கு லூஸ் மோஷன் ஆகும்னு சொல்லிட்டு அப்பா அம்மா வச்சிருந்து சாப்பிட மாட்டா. ஐயோ ரகு, நாங்க பாத்துக்கிறோம் ரகு, ரொம்ப தான் பாசமா இருக்கே. இவ்வளவு நேரம் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க அவளை. அதெல்லாம் இல்ல ப்ரோ, சொல்றேன், நல்லா கொடுங்க ஃபுட் எல்லாம். ஏன்னா 7க்கு கீழே போயிட்டு பாத்தீங்களா, கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. இந்த ஃபுட் எல்லாம் நல்லா ரெகுலரா கொடுங்க. நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நானும் அனுவும் வீட்டுக்கு வரோம் ஒரு நாள். உங்க ஃப்ரெண்ட, உங்க அத்தை பொண்ணை நான் நல்லபடியா பாத்துப்பேன், சரிங்களா? எந்த கவலையும் படாதீங்க. சரி, ஓகே, பை. சரி.